எம்.பி.பி.எஸ் படிப்பில் சேர்வதற்கான கட்-ஆஃப் மதிப்பெண் இந்த ஆண்டு அதிகரிக்கக்கூடும் என கருதப்படுகிறது. அதேவேளையில் பி.இ கட்-ஆஃப் மதிப்பெண் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிளஸ் டூ தேர்வுகள் முடிவுகள் நேற்று வெளியிடப்பட்டுள்ள நிலையில் மேற்படிப்பில் சேர்வதற்காக மாணவர்கள் ஆயத்தமாகி வருகின்றனர். இந்த ஆண்டு எம்.பி.பி.எஸ் படிப்பில் சேர்வதற்கான கட்-ஆஃப் மதிப்பெண் அதிகரிக்கக்கூடும் என கருதப்படுகிறது. எம்.பி.பி.எஸ் படிப்பில் சேர்வதற்கு உயிரியல், வேதியியல், இயற்பியல் பாடங்களில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் கட்-ஆஃப் மதிப்பெண் நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த வகையில் பார்த்தால் இந்த ஆண்டு இப்பாடப்பிரிவுகளில் அதிக மதிப்பெண்களை மாணவர்கள் பெற்றுள்ளனர். எனவே இந்த ஆண்டு எம்.பி.பி.எஸ் கட்-ஆஃப் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் வரை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. எனினும் பி.இ படிப்பில் சேர்வதற்கான கட்-ஆஃப் மதிப்பெண் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு குறைய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. கணித பிரிவில் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு குறைந்த அளவில் மாணவ மாணவியர் இருநூற்றுக்கு இருநூறு பெற்றுள்ளது இதற்கு ஒரு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. இதனிடையே பி.இ படிப்பில் சேர்வதற்கான கலந்தாய்வில் பங்கேற்க ஆன்லைனில் பதிவு செய்வது இம்மாதம் இருபத்தி நான்காம் தேதி கடைசி நாளாகும். அதேவேளையில் விண்ணப்பங்களை பதிவிறக்கம் செய்து சமர்ப்பிக்க வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக அண்ணா பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது.